திருவண்ணாமலையில் மனநலம் குன்றிய 10 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த முதியவரை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்தனர். திருப்பதியைச் சேர்ந்த தம்பதியினர் மனநலம் குன்றிய தங்களது 10 வயது மகளுடன் அண்ணாமலையார் கோவிலில் வழிபட்டு பின்னர் ரயில் நிலையம் சென்றுள்ளனர். அப்போது தம்பதியினர் அயர்ந்து தூங்கிய நேரத்தில் முதியவர் முனுசாமி சிறுமியை பொம்மை வாங்கி தருவதாக கூறி அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். தொடர்ந்து சிறுமியை முனுசாமி அழைத்து வந்தபோது குழந்தையின் உடலில் காயங்கள் இருந்ததை கண்ட பெற்றோர் அவரை போலீசில் ஒப்படைத்தனர். சென்னை சவுகார்பேட்டையில் ஜெயின் கோவிலில் நகைகளை திருடிய மர்ம நபர்களை பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சவுகார்பேட்டை மின்ட் தெருவில் உள்ள நியூ மந்திர் ஜெயின் கோவிலில் நடந்த இந்த கொள்ளை சம்பவத்தில் 12 அடி உயரமான சுவரை குரங்குகளைப் போல தாவி குதித்து அரை கிலோ தங்க நகைகள், 10 கிலோ வெள்ளி நகைகள் உள்ளிட்டவையை திருடியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுகுறித்து கோவிலில் பணியாற்றிய ராஜஸ்தானை சேர்ந்த 6 பேரிடமும் போலீசார் சந்தேகத்தின் பேரில் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.